முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் சக்திவேல் அவர்களின் தலைமையில் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகரில் வெளியேற்றப்பட்ட குடும்பங்களுக்கு அதே பகுதியில் வீடு வழங்க வேண்டும் என நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுள்ள மூத்த வழக்கறிஞர் சிவஞான சம்பந்தம் ஐயா அவர்களே, தேசிய மக்கள் சக்தியின் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் ML Ravi அவர்களே மற்றும் இந்நிகழ்வில் பாதிக்கப்பட்டு நீதிக்காக பங்கேற்றுள்ள அப்பகுதியை சார்ந்த பொதுமக்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்து பயணிக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வணக்கத்தையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன். தொடர்ந்து ஏழைகள் அவர்கள் வாழும் இடத்தில் இருந்து அரச பயங்கரவாதத்தை செய்து கொண்டிருக்கும் ஆட்சியாளர்கள், அது அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், அப்புறப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு பகுதியில் நாம் வாழும் அந்த இடத்தில் ஒரு 2, 3, 4 தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருப்போம். அந்த பகுதியில் நம்முடைய வேலைகள் சார்ந்திருக்கும். நாம் பிள்ளைகள் அந்த பகுதியில் படித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கிற சூழலில் அதை அவர்கள் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் உடனடியாக காவலர்களை கொண்டு வந்து ஆயிரக்கணக்கில் ஒரு மிரட்டலான ஒரு அச்சுறுத்தலான ஒரு சூழலை ஏற்படுத்தி உடனே வீடை இடித்து வெளியேறுங்கள் என்று அப்புறப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? இது நேற்று இன்று இல்லை, தொடர்ந்து பல ஆண்டுகளாக இங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சென்னையிலே ஆற்றங்கரை ஓரங்களிலும் சேரிகளிலும் இருக்கக்கூடிய நம்மை போன்ற உழைக்கும் மக்களால் தான் இந்த செங்கார சென்னை என்று சொல்லக்கூடிய சென்னையை வளர்த்தெடுக்கப்பட்டது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இந்த உழைக்கும் மக்கள் இல்லை என்றால் இந்த சென்னையும் கிடையாது, இந்த சிங்கார சென்னையும் கிடையாது, இந்த வளர்ச்சிகளும் கிடையாது. இந்த மக்களுடைய உழைப்பு வேணும். இந்த மக்களுடைய துப்புரவு பணியை செய்யக்கூடிய அந்த துப்புரவை கொண்டு இந்த பகுதிகளை நீங்கள் சுத்தமாக வைக்க வேண்டும். பல அடுக்குமாடி கட்டிடங்கள் எழுப்ப வேண்டும். பல முன்னெடுப்பு பணிகளை செய்வதற்கு இந்த மக்களுடைய உழைப்பு வேண்டும். வளர்ந்த பிறகு இந்த மக்கள் அந்த பகுதியில் குடியிருப்பது உங்களுக்கு ஆகாது. அதை அவர்கள் ஏன் அப்புறப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே இருந்து நாங்கள் மாற்று இடம் தருகிறோம் என்று கூறி ஒரு 50, 60, 30 கிலோமீட்டருக்கு தொலைவில் கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, இந்த மாதிரி பகுதியிலெல்லாம் நீங்க பெரும்பாக்கம் போன்ற பகுதிகளை பார்க்கலாம். அவ்வளவு தூரத்தில் மக்களை கொண்டு போய் அங்கே போட்டிருப்பார்கள். அங்கு ஒரு வசதியும் இருக்காது, போக்குவரத்து வசதி இருக்காது, பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் கல்லூரி வசதி இருக்காது, அவர்கள் வேலை செய்ய வேண்டிய சூழலும் சரியாக இருக்காது. இப்படி இருக்கிற அந்த சூழலில் அந்த மக்களுடைய வாழ்வியல் அமைப்பு எப்படி அமையும்? சமீபத்தில் அனகாபுத்தூர் பகுதியில் அங்கு வீடுகள் இடிக்கப்பட்டு மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டார்கள். இன்று 2 வாரத்துக்கு மேலாகிவிட்டது. இன்று வரை அந்த மக்கள் நடு ரோட்டில தான் மழையிலும் வெயிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை அவர்களுக்கு சரிவர எதுவும் ஒழுங்கு பண்ணவில்லை. காரணம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அந்த கால்வாய் ஆற்று ஓரம் இருக்கக்கூடிய அந்த வீடுகள் வந்து நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம். அப்ப அவர்கள் வீடுகளை அவங்க அப்புறப்படுத்துகிறோம் என்றால், அதே தனியார் பெரும் நிறுவனங்கள் அவர்களுக்கு மட்டும் ஒரு சட்டம், இந்த ஏழைப்பாளைகள் குடியிருந்த வீடுகளுக்கு ஒரு சட்டமா? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஏழை மக்கள் குடியிருந்த வீடுகளுக்கு வந்து இங்கு இருக்கக்கூடாது, அப்புறப்படுத்துகிறோம். 3-4 தலைமுறைகளாக அங்கு குடியிருக்கிறார்கள். அவர்களை வந்து இரவோடு இரவாக கொண்டு வந்து போலீஸை வந்து மொத்தமாக ஒரு 1000 2000 போலீஸ் அங்கே நிறுத்தி அந்த மக்களை வெளியேற்றிருக்கிறார்கள். அதே அந்த ஆற்றங்கரையை ஒட்டி அங்கு காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்கிறது ஒரு தனியார் நிறுவனம், பேரை சொல்ல விரும்பவில்லை. அந்த தனியார் நிறுவனத்தை அவர்கள் ஒன்றும் தொடவே இல்லை. நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் இந்த ஓர வஞ்சவனை? சரி, நீ இந்த இடத்தில் மக்கள் குடியிருப்பதற்கு அனுமதி கிடையாது, அது ஆற்றங்கரையோர இருக்கிறது, நீர்நிலைகள் இருக்கிறது, அங்கு பட்டா வழங்க முடியாது என்று உன் சட்டத்தில் இருக்கிறது என்றால், அந்த பகுதியில் அந்த மக்களுக்கு எதற்காக நீ மின் இணைப்பு கொடுத்தாய், ஓட்டு வசதி கொடுத்தாய், ஆதார் அட்டை கொடுத்தாய், ரேஷன் கார்டு கொடுத்தாய்? நன்றாக சிந்தித்து பாருங்கள். அவர்கள் போடுற ஓட்டு உனக்கு இனிக்குது, அவர்கள் வந்து வீட்டு வரி கட்டும் போது உனக்கு இனிக்குது, மின்சார வரி கட்டும் போது உனக்கு இனிக்குது. ஒரு 50 வருஷம் கழிச்ச பிறகு இந்த இடத்தில் உங்களுக்கு குடியிருக்க அனுமதி கிடையாது என்று உடனடியாக அவர்களை அப்புறப்படுத்துகிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? அப்ப இந்த 50 வருடமும் இந்த தவறுகளுக்கு யார் உடந்தையாக இருக்கிறது? அப்போ ஊழலும் லஞ்சமும் செய்து கொண்டு அந்த அரசு அதிகாரிகள் தானே இந்த மக்களுக்கு இவ்வளவு அனைத்தையும் இவ்வளவு நாள் குடியிருக்க வைத்திருக்கிறார்கள். உடனே இந்த மக்களை காலி அப்புறப்படுத்தி என்றால் அவர்கள் எங்கே போவார்கள்? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இது முழுக்க முழுக்க இது எந்த ஆட்சி வந்தாலும் சரி, இந்த ஏழைப்பாளை மக்களை அவர்கள் நிலையாக ஒரு இடத்தில் இருக்க விட மாட்டார்கள். அவர்கள் கார்பரேட் நிறுவனங்களுடைய கைக்கூலிகளால் தான் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த பகுதியில் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய கள்ளிக்குப்பம் சேர்ந்த அந்த மக்கள் வந்து இருக்கிறீர்கள். உங்களுக்கு தோழமை போன்ற இங்க இயக்கத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கான இந்த ஒரு போராட்டத்தில் முன்னின்று நடத்தும் பொழுது இவர்களுடைய அந்த போராட்டத்தினுடைய அந்த சூழலை நன்கு உணர்ந்து நமக்கான ஒரு நியாயம், நமக்கான நீதியை நீங்கள் சரியாக உள்வாங்கி எந்த இடத்தில் நாம் வாழ்ந்தோமோ அந்த இடத்தில் தான் எங்களுக்கு குடியிருப்பு வேண்டும்.
அதுதான் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகள், சில இந்த கட்சிக்குள்ளே இருப்பார்கள் சில கருப்பு ஆடுகள், உங்களுக்கு நாங்கள் வீடு ஒதுக்கி இருக்கிறோம் என்று சொல்லி 50-100 கிலோமீட்டருக்கு தூரத்தில் கொடுத்த பிறகு அந்த மக்களே வந்து நாங்கள் போகிறோம், கிடைத்த வீடை நாங்கள் பயன்படுத்துகிறோம் என்று ஒரு 4-5 பேர் செய்கிற தவறுனால் ஒட்டுமொத்த மக்களும் இங்கு அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். எங்களை போன்றவர்கள் நாங்கள் இங்கு வந்து உங்களுக்கு குரல் கொடுத்து நாங்கள் நடுரோட்டில் தான் நிற்க வேண்டியதாக இருக்கிறது. இது பலவிதமான போராட்டங்களை நாங்கள் பார்த்து விட்டோம். வேறு என்ன பண்ண முடியும், நாங்கள் கிடைத்தது வரை போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மக்கள் அவர்களுக்கு முழுமையாக எல்லாருக்கும் வீடு கொடுத்த மாதிரியும் கிடையாது. நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். சமீபத்தில் ஒரு 4 நாட்களுக்கு முன்னால் வியாசார்பாடியில் ஒரு சாமானிய மக்கள், ஏழை மக்கள் குடியிருந்த வீடுகள் தீக்கு இரையாக்கப்பட்டன, தீ எரிந்து விட்டது. ஒரு 20 குடும்பம் அந்த ஒரு சின்ன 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 ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில வாழக்கூடிய ஒரு மக்கள், அவர்கள் நடைபாதையில தான் ஏதாவது வந்து கூலி வேலை செய்து அவர்கள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு 20 வருடத்திற்கு மேலாக வாழ்கிறார்கள். அந்த இன்றோட ஒரு 5 நாட்கள் ஆகிவிட்டது. இன்று அவர்களுக்கு எந்தவித அதற்குரிய நடவடிக்கை எடுக்கவில்லை இந்த அரசாங்கம். அவர்கள் குழந்தைகள், பெண்களை வைத்து எவ்வளவு சிரமப்படுவார்கள், கர்ப்பிணி பெண்கள் எவ்வளவு சிரமப்படுவார்கள், பெண்கள் எவ்வளவு சிரமப்படுவார்கள், நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போலதான் தொடர்ந்து சென்னையில் பல பகுதிகளிலும் இது போன்ற உழைக்கும் மக்கள், ஏழை எளிய மக்கள் வாழும் இடங்களை இந்த அரசாங்கம் முறையற்ற முறையில் எந்தவித முன் அறிவிப்பும் செய்யாமல் அவர்களை அப்புறப்படுத்துகிறோம் என்ற ஒரு அடாவடித்தனத்தை செய்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அவர்களுக்கு இந்த பகுதியில் குடியிருப்பதற்கு நீர்நிலைகள் ஆற்றங்கரையோரம் இங்கு குடியிருக்கிறதற்கு அனுமதி கிடையாது என்றால் அந்த மக்களுக்கு மாற்று இடம் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு உள் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். நீ இங்கிருந்து ரொம்ப தொலைவில் கொண்டு போய் போட்டீங்கன்னு சொன்னா அவர்களுடைய வேலை வாய்ப்பு என்ன ஆகிறது, அந்த பிள்ளைகளுடைய எதிர்கால சூழ்நிலை என்ன ஆகுது, அவர்களுடைய படிப்பு கட்டமைப்பு என்ன ஆகுது? இந்த பகுதியில் நீ வீடு அப்புறப்படுத்தணும்னா ஒரு சரௌண்டிங் ஒரு 5 கிலோமீட்டருக்கு பக்கமாக இருந்தால் கூட அவர்கள் அந்த சூழலை சமாளிக்க முடியும். நீ 30-50 கிலோமீட்டர் கொண்டு போய் தூரத்தில் போட்டால் அவர்களுடைய எதிர்கால நிலைகள் என்ன ஆகுது, அங்கிருந்து அவர்கள் பொழைப்புக்கு என்ன ஆகிறது? இப்படியே எங்களை கொண்டு போய் ஒரு நவீன தீண்டாமையாக இன்னைக்கு நம்மளை பார்க்கப்படுகிறது. ஏன் இந்த மக்கள் இங்க இருக்கக்கூடாதா? இந்த சென்னையை கட்டமைச்ச மக்களுக்கு இந்த சென்னையில வாழ்றதுக்கு உரிமை இல்லையா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரச பயங்கரவாதமாக தான் தொடர்ந்து இங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், அதிமுகவா இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு முள்ளமாரித்தனத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அன்பு தோழர்களே, உங்களுக்கான இந்த நியாயமான கோரிக்கையை நிச்சயம் அவர்கள் உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும். நீங்கள் குடியிருந்த பகுதியிலேயே உங்களுக்கு உடனடியாக வீடு கட்டமைப்பு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்கு முன்னெடுக்கப்படக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நாங்கள் இந்த இடத்தில் உங்களுக்கு கலந்து கொண்டு ஆதரவு தருவது மட்டுமல்லாமல் தொடர்ந்து உங்களுடைய நியாயமான போராட்டங்களுக்கு தொடர்ந்து முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் தருவோம் என இந்த வேளையில் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.